சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடும் கோபத்தில் வந்துள்ளேன். உன் சாயப்பா என் கோபத்தை அதிகப்படுத்தாமல் என் வாக்கை இப்பொழுதாவது முழுமையாக கேள். உன்னை தேடி இவள் வருவாளாம், இவளுக்கு நீ மன்னிப்பு கொடுக்க வேண்டுமாம். கவனமாக கேள். தெரிந்தும் தெரியாமலும் தவறு செய்து விட்டேன் என்று நீ மன்னிப்பு கொடுத்துவிட்டு சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பொதுவாக எல்லோரையும் மன்னித்து நான் ஏற்றுக்கொள்பவன். இவளுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டாம் என்று நான் தான் ஏன் யோசிக்கிறேன்? அதற்கு காரணம் என்ன? தெரிந்தே தவறை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்பதுதான் இவளுடைய வேலை. தெரிந்துதான் அத்தனை காரியங்களும் செய்கிறாள். தெரிந்துதான் அத்தனை வேண்டாத காரியங்களையும் உனக்கு செய்து ஒளிந்து மறைந்து நின்று உன்னுடைய வேதனையை ரசித்து பார்ப்பவள் இவள். இதை செய்தால் உனக்கு இதுதான் நடக்கும் என்று தெரியும். அதை செய்தால் நீ இத்தனை வேதனைப்படுவாள் என்று தெரியும். அப்படி இருந்தும் உனக்கு மறைந்து நின்று கொண்டு அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டு நீ அழுது கண்ணீர் வடிக்கும் பொழுது உன் அருகில் வந்து நின்று உன் தோள்களை தட்டி கொண்டே அவள் சிரிப்பவள். அவளை பற்றி சொல்கிறேன், முழுமையாக கேள். இன்னும் ஏமாளியாக நீ வாழ்ந்து வந்தால் எதற்கும் பொறுப்பாளியாக ஆக மாட்டேன். நான் மட்டுமல்ல, ஏமாளிகளுக்கு தெய்வத்தின் அருளும் கிடைக்காது. ஏமாளியாக இருக்கக்கூடாது. இரக்க குணமாக இருக்கலாம். ஆனால் அந்த இரக்கம் யாருக்கு நீ காட்டுகிறாய் என்பதுதான் இதில் உள்ள அர்த்தங்களே இருக்கிறது. தெரியாமல் செய்துவிட்டேன் என்று தெரிந்து அத்தனை செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டால் நீ மன்னிப்பு கொடுப்பாயா? உன்னை தேடி அப்படித்தான் ஒருவள் நாளை வரப்போகிறாள். ஓடி வந்து காலில் விழுந்து, தெரியாமல் உங்களை சிரமப்படுத்தி விட்டேன், உங்கள் வாழ்விற்கு நான் எத்தனையோ கெடுதலை கொடுத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். இப்பொழுது அந்த பாவம் என்னை துரத்தி கொண்டிருக்கிறது, இதிலிருந்து நான் விடுபட வேண்டும். உங்களது மன்னிப்பு கிடைத்தால் இந்த பாவத்திலிருந்து நான் விடுபடுவேன் என்று அவளின் சுயநலத்திற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வருகிறாள். இவளுக்கு எக்காரணம் கொண்டும் மன்னிப்பு என்ற வார்த்தையை மட்டும் கொடுத்து என் கோபத்திற்கு ஆளாகி விடாதே. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவள் வந்தால் மன்னித்து விடாதே. மன்னிப்பு உனக்கு கிடையாது என்றே சொல். தெரிந்தே செய்த பாவத்திற்கு நான் மன்னிப்பு கொடுத்தாலும் தெய்வம் மன்னிப்பு கொடுக்காது என்று சொல். அவளை உன் இல்லத்திலிருந்து வெளியே துரத்து. உன் வாழ்க்கையை கெடுத்த அந்த நாசக்காரி வந்தால் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிடு. கவனமாக இரு. இனி உனக்கு நடக்கப் போவது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.